ஐயா, தென்னாட்டு வீரனையா,
வில்லாளி வீரன் ஐயா, விரட்டப்பட்டு வந்தேன் ஐயா.
வாழ வழியும் இல்லை, வழக்காதனாது இல்லை,
இருக்க இடமும் இல்ல, இனியும் தப்ப போவதில்லை.
சாமி மேல ஓட்டியே ஐயனே சுவாமி, மதுரை சக்கம்பட்டியிலே சேதுபதிக்கு செம்பாய்க்கு ஒரு கள்ளரிடத்தில் பிறந்தபடியானால் உன்னிடத்திலே அழுது விளிம்பி நிற்பதற்கோ காரணம் அருப்புக்கோட்டை திருப்பமணத்தை சேர்ந்த மலைச்சாமி மளிகமால் ஈண்டெடுத்த 7 பேர் அண்ணன்மார்களுக்குடன் பிறந்த வெள்ளையமாவை வீட்டுக்கு தெரியாமல் அழைத்து கொண்டு வந்தேன் ஐயா.
காரணம்
இதை தெரிந்து கொண்ட வெள்ளையமாவல் அண்ணர்கள் எத்தனை பேரும் எங்களை பிரிப்பதற்காக விரட்டி வருகிறார்கள் சுவாமி. நாங்கள் வாழ வேண்டும் என்று தெய்வமே துணை என்று உன்னை நம்பி ஓடி வந்து விட்டோம் சாமி. எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் ஐயா.
மகனை வெள்ளைசாமி, மகளை வெள்ளையம்மாள், நீயே உருகினம்.
சாமி ஐயா, உண்மை
நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ணை வேறுகினம்.
ஐயோ சத்தியமாக சுவாமி,
இருவரும் விவரத்தில் பிறந்திருந்தாலும் பாண்டி, நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு வந்திருக்கின்றாய். ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியும் 3.75 நாளிகை.
உண்மைதான் சுவாமி. ஐயனே சுவாமி,
இந்த 3.75 நாள்
வேண்டாம் சாமி, நாங்கள் வாழ வேண்டுமே, எங்களை பிரித்து விடாதீர்கள் சுவாமி.
இறந்து போடு.
தெய்வமே ஐயா
வெள்ளைசாமி, ஈசனால் விதிக்கப்பட்ட விதியை என்னால் ஒருபொழுது மாற்ற இயலாது.
சுவாமி
என்னால் உனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது.
சுவாமி, மலைகள் உன்னையை நம்பி வந்தவே தானும் அடைக்கலம் தருவதற்கு மறுத்து விட்டார். நான்கு எங்கே ஐயா செல்வம்? எங்களுக்கென்று யார் சுவாமி இருக்கிறார்கள் ஐயா? தான் அடைக்கலம் கொடுக்காத இந்த இடத்தில் அணை இருக்குது ஐயா சாமி. எங்கேயா சற்று மாட்டு மறுத்து விடுகிற ஐயனே
வெள்ளைசாமி நில். இந்த பாண்டி முனியிடம் தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒருபொழுது வீண் போவதில்லை.
சுவாமி, ஐயனே சுவாமி,
அங்கு தெரிகின்றது பாரு, 7 கண்ணு பாலம் செவ்வாழை தொப்பு. சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
சுவாமி
கூறிய 3.75 நாளுக்கு நீ உயிர் தப்பி வந்தால் மீண்டும் செவ்வாழை தொப்பில் சந்திப்போம்.
ஐயோ சாமி,
வெள்ளைச்சாமி.
பாண்டி
கண்ணி வெள்ளையுமா பாண்டிமுனி தெய்வம் சொன்னதை அறிந்தாயா?
சுவாமி அறிந்தேன் சுவாமி.
இதுவரைக்கும் இந்த உலகத்தில் உயிர் நாடியோ 3.75 தினம் தான் என்றாரே.
சொல்லிவிட்டாரே சுவாமி.
என்ன வெள்ளையுமா வாழ்ந்திருப்போய் உன்னுடைய அண்ணன் மகளை விரட்டி வருகிறார்களே, யாராவது பார்த்து விட்டாமல் விடுவார்களா?
உண்மைதான் சுவாமி.
வெட்டி கொண்டு விடுவார்களே.
சுவாமி கொண்டு விடுவார்கள் சுவாமி.
என்னை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லுவாயே.
உண்மைதான் சுவாமி.
உன்னுடைய அண்ணர்களா வந்து விட்ட பிறகு என்னை விட்டு போயிரியா இல்லையம்மா?
ஆமா
சுவாமி அப்படி சொல்லாதீர்கள். தங்களை விட்டு ஒரு கணமும் பிரியவே மாட்டேன் சுவாமி, பிரியவே மாட்டேன்
இல்லையம்மா, என்னையால் முன்னை போலவே நிலைகுத்து நிற்க முடியவில்லை வெள்ளையும்.
சுவாமி. அப்படி சொல்லாதீர்கள் சுவாமி.
என் கண்கள் சோர்ந்து விட்டது, என் ஆபதோடு விட்டது வெள்ளையம்மா.
சுவாமி அப்படி சொல்லாதீர்கள் சுவாமி.
அண்ணே, ஆந்தை அலறுதடி,
வெள்ளையம்மா,
இது ஆகாசகனமடி,
அந்த அலறுதடி இது ஆகாச சகுனமடி.
ஓட்டானோ கூவுதடி,
வெள்ளையம்மா
ஓட்டானோ கூவுதடி, இங்கு என்ன கதி நேரிடுமோ?
அலறினாலும் ஆந்தை அலறினாலும் இது ஆகாத சகுனமில்லே.
கண்ணே இது ஆகாசகனம் என்று சொல்வார்களே. கண்ணே
போட்டானோ கோவினாலோ இந்த கொஞ்சங்கிளி கூட இருக்கே.
வெள்ளியம்மா, கண்ணை என்ன விட்டு சண்டாளு என்ன விட்டு பிள்ளைகமா என்ன விட்டு நீ பிரிஞ்சா என்ன எரு வாழ்ந்திருமா?
சுவாமி சுவாமி, உன்னை விட்டு பிரிய மாட்டேன், இந்த உற்றவள் நான் கூட இருக்கேன்.
கண்ணே அதோ தெரியும்
சுவாமி, ஐயோ அண்ணன்மார்கள் வந்து விட்டார்களே, பாருங்கள் பாருங்கள்.
படை ஓடிவிடு ஓடிடு.
வெட்டி கொள்ளுங்கடா கொள்ளுங்கடா கொள்ளுங்கடா. ஆமா
டேய்,
இருடா,
உனக்கு எவ்வளவு நெஞ்சு தகவல்டா?
அப்படி போடுறா.
பொறுமை அப்படியே படக்கு படக்கு.
போடா பாரா. என்ன என்ன அடி அடிக்கிறான்டா?
வேண்டாம், உங்க ஒப்பனை போட்டு வெள்ளை அடிக்க வேண்டாம். ஓ சாதி என்ன, ஏ சாதி என்ன, உன் கோத்திரம் என்ன, என் கோத்திரம் என்ன? வேண்டாம். ஏன் உன் தங்கச்சியை கூட்டி போனாதான் தெரியும்.
ஏய், போனா நீ போனா சும்மா அப்படியாயா?
இந்த வயசுல உன் தங்கச்சியை கூட்டி போனாலும் கிளுக்கிளுன்னு தான் இருக்கும். ஆ இந்தா 10 வழி
டேய், நம்ம தங்கச்சியை கூட்டி போயிட்டான்டா. இவனை சும்மா விடக்கூடாதுடா.
கூட்டி போயிட்டான். ஆ
என்ன பண்ண?
டக்குன்னு தோலை உரிச்சு கறியை வெட்டுறா.
இவனுக்கு காரணம் யாரா? நீதான்டா. உன்னை பார்த்து தானே சொன்னேன். பாத்துக்க என்ன பண்ற?
என்ன லூசு பையன் மாதிரி அடிக்கிறேன் நீ? என்ன செம்பிளேட் வண்டி வந்துருச்சு. வெட்டுறா அவனை.
யாரா?
அவனைத்தான்.
பாரா.
இவன் என்ன கெடா விட்டு பூசாரியா இருப்பானோ?
ஏய், 6 வெட்டு வெட்டினே, 7வது வெட்டு.
ஆ நீயே வெட்டிடு இன்னைக்கு.
7வது வெட்டு இன்னைக்கு நீ வெட்டுறா. அடுத்து எடுத்துடா.
வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு.
பாடி நேராக போடும். இப்போ இப்படியே வா, இப்படி வந்து பின்னாடி மேடைக்கு பின்னாடி நின்று வா.
ஏய், இவன் எப்படியே விட்டா நாய் நெறி
நீ தாண்டா டிரைவர். ஆ ஆ அவரை சொல்லலை, நீ அதுக்கு மேலே முந்துவே கடந்து. இப்படி விட்டோம்னா நம்ம ஆத்மா சாந்தி அடையா?
சாந்தி அடையாது.
சாந்தி அடைஞ்சிருமா?
அடையாதுடா, அடைய விடக்கூடாதுடா.
அடைய விட்டுருவோம்மா. நான் திங்காத பொருளை நீ திங்கவே கூடாது.
நீ ஏன்டா அவரை பிடிச்சிட்டு டெய்லி நான் எத்தனை நாளைக்கு இந்த வாகனத்தை?
ஏ அவன் இல்லைன்னா நாடகம் இல்லைடா.
டேய்,
ஆ போய் உனக்கு தெரியுமா?
ஆ
எனக்கு தெரியுமா?
கிடையாதுப்பா.
எனக்கு தெரியும்டா.
சரி விடு.
டேய் காவல் காத்துட்டியா?
காவத்தால் தெரியாது மேடம்.
சி, இவனுக்கு செய்ய வேண்டிய சடங்கை பூரா செய்யணும்.
ஆமா.
ஈமை சடங்கு பூரா எதனால செய்யறான்? நம்ம தங்கச்சியை கூட்டி போன ஒரே காரணத்துக்காக.
எதனால செய்யலாம்? ஆமா.
போய் வேட்டி மாலை எடுத்துருவா.
சோத்தாக்கணும் தான் இலைய போடணும்.
உள்ள வானத்தை கெடிக்காம இருங்க, பொறுமையாக கெடிங்க.
ஏய்
உள்ள சவணத்தை கேட்டியா?
சவணம் கேட்டு நல்ல சவணம்.
அப்புறம் என்ன விரிச்சுடு.
ஆ என்ன பண்ண?
என்ன அன்னைக்கு நான் கடிச்சுக்கிறேன்.
என்ன கைத்தட்டுங்க.
சிரிக்க வேண்டிய ஆயா அந்த ஆயாவும் பாயை தூக்கிட்டு போயிருச்சு. எங்கே வர? இப்போ நீங்களாம் பக்கத்து வீட்டுக்காரன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மூணு லாங்காக இருந்தால் போயிருப்பீங்க.
ஆனா பரவாயில்லையா, விடிய விடிய கலகலன்னு இருக்குது.
அடுத்து அடுத்து
நீ கலகலான்னு தான் இருப்பீ. மாலையை கழுத்தில் போடுங்க.
டேய் நம்மள யாரு?
விடிஞ்சு விடிஞ்சும் போச்சு, சித்தி முடிஞ்சும் போச்சு.
டேய் நம்மள யாரு?
கோடீஸ்வரங்க, லட்சாதிபதி.
லட்சாதிபதி. சோத்துக்கு
சிங்கியா?
அவங்க வீட்டுக்கு போடா.
சும்மா இல்லையா சுங்கி? ஒரு ரூபா இருந்தால் கொடுங்க யாராச்சும். நான் பெரிய பணக்காரன், ஒரு ரூபா இருந்தால் கொடுங்க.
எல்லாம் கட்டுக்கட்டா இருக்குது.
ஒன்றும் தப்பு இல்லை, கொடுங்க.
அண்ணே 10 ரூபா காசு இருந்தாலும் செல்லும்.
ஏன்
அண்ணே கொடுங்கண்ணே, பாவம் அவங்க லட்சாதிபதி கோடீஸ்வரே பூரா 300 ரூபா நோட்டா வச்சிருக்காங்க.
நீ வச்சுக்க, அப்புறம் கொடுத்துப்புட்டு உள்ளே வந்து மறுபடியும் கேட்பேன். நான் செய்த கொலைக்காக ஐயப்பன் அவர்கள் ஒரு ரூபா கொடுத்துருக்காரு. காலைல போலீஸ் வந்து கேட்கும், உடனே மாட்டிட்டு நாங்கள் பவுடர் அடிச்சுட்டு போயிடுவோம். ஆ ஆமாம், ஆ ஆ அதான் வச்சிரு.
டேய் நெத்தில வைக்கணும். பச இல்ல.
ஐயோ கன்றாதி பிடிச்சோன்னே நிஜமே துப்புறாங்கடா.
டேய் வச்சாச்சு. இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை ஆ துணைப்பணம் கேட்கும்.
சனி போன தனியா போவாது. அதுக்கு கூட நீ போறியா?
குஞ்சு எடுத்துட்டு வரியா? இருடா, கோழி குஞ்சுடா, அதுதான் செய்யதானே.
கோழி குஞ்சா
ஐயோ விஸ்கு விஸ்குன்னு வருது, காற்று வேற, எனக்கு தூக்கம் அதுக்கு மேலே வருது. ஒரு கட்டில் தூக்கி புளியா மரத்துக்கிட்டே படுத்தேன்.
டேய் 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 தம்பி, அந்த பாடி காலில் கட்டு, அந்த பாடி காலில்.
ஆ
சரி ஏப்பா
கட்டியாச்சு. அரண்மனைக்கு போய் தங்கச்சி வர சொல்றேன்.
போய் வர சொல்லுங்க.
ஓ
அஸ்தானம் சென்று வாருங்கள்.
அத்தான் இதோ சென்று வருகிறேன் அத்தான்.
அஸ்தானம்
அஸ்தானம் சுவாமி பெரியாண்டவா.
வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
அண்ணா அண்ணா
அண்ணா
நல்லா இருக்க வயசு இங்கே எடுத்துருவாங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா, என்னண்ணா அழைச்சிங்க?
நீ எங்க சாமி போன 3 நாளா?
3 நாளாவா? வெள்ளச்சாமி கூடண்ணா?
அவர் என்ன நமக்கு பெரியப்பாவா?
இல்லைண்ணா, வாழ்ந்தால் அவரோட தான், செத்தால் அவரோட தானே. அவர் இல்லாத வாழ்க்கை அண்ணா அப்படி சொல்லாதீங்க அண்ணா, அப்படி சொல்லாதீங்க.
அவன் சாதி என்ன, நம்ம சாதி என்ன? அவன் கோத்திரம் என்ன, நம்ம கோத்திரம் என்ன? ஏன்
100 வருஷம் அவர் கூட வாழணும்னு ஆசையோட போனோமே, வாழ்ந்தால் அவரோட தான், செத்தால் அவரோட தான். அவர் இல்லாத வாழ்க்கையினால நினைச்சு கூட பார்க்க முடியாது. என்ன
நல்ல மழை தான் பிறண்டை ஒடிக்க போகலாம்.
அண்ணே, அண்ணே
விற்கிற விலாசில உன்னை எப்படி வளர்த்தேன்?
செல்வ செழிப்பா வளர்த்தீங்கண்ணே.
மார்லேருந்து ஒல்லையும் போட்டு வளர்த்ததுக்காக அவன் அவனை கூட்டி போயிருக்கிறியே.
ஆமண்ணே. அண்ணே அப்படி சொல்லாதீங்க அண்ணே.
உனக்கு புருஷ ஆசை வந்திருந்தா அண்ணன் தம்பி ஏழு எதுக்கு இருக்கிறான்?
ஐயோ அண்ணே, தங்கச்சி இல்லையா அண்ணே?
தவறா நினைக்காதடா. உனக்கு அண்ணன் தம்பி ஏழு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருப்போமா இல்லையா?
இல்லைண்ணா.
அதுக்குன்னு சாதி விட்டு சாதி கூட்டி போனதுனால தோரங்க வச்சு முக்கில் அந்த பாலத்தை கீழே 3 பேரும் வெத்தலை கூட போட்டுட்டு நிற்கிறேன்.
ஐயோ
என் முகர துப்புறது
ஓ முகரையில புளிச்சு புளிச்சுன்னு துப்ப, புளிச்சு புளிச்சுன்னு.
எப்படி புளிச்சனாரு?
ஏண்டா இந்த பிள்ளை வெள்ளையம்மா தானே? வெள்ளையம்மா வெள்ளைச்சாமியை கூட்டி போற வரைக்கும் நீங்க சரி.
மரியாதையோ மரியாதை இந்த பிள்ளைங்கிற.
நம்ம தங்கச்சி வெள்ளையம்மா வெள்ளைச்சாமியை கூட்டி போற வரைக்கும் அண்ணன் தம்பி 7 பேர் எங்க போனீங்க?
ஆ ஆ இப்போ நீ வெளியே இருந்தே, நீ என்ன ஒன்று?
நீங்க நாங்க வந்து வெளியாளுப்பா, நீங்க அண்ணன் தம்பி 7 பேர் எங்க போனீங்க?
நீ வெளியே தானே இருந்த.
அதே மாதிரி நீ
நீ வெளியே இருந்தே மேய்ச்சக்கடை மிட்டாய் வாங்க போயிட்டான்.
வாங்க போயிட்டீங்களா? சரி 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 சரி.
அண்ணா அண்ணா, எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்கண்ணா.
நம்மளை லூஸ் ஆக்கிடுவாங்களே, கட்டு மிட்டாய் வச்சிருவோமே.
அவர் கூட 100 வருஷம் வாழணும்னு ஆசையோட இருக்கு. தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்கண்ணா. உங்க காலில் கூட விழுகிறேண்ணா, உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்கண்ணா.
வேணாண்டா, அவன் சாதி வேறடா, அவன் சாதி வேற, நம்ம சாதி வேற.
இல்லைண்ணா.
அவன் பட்டடிக்கிற கேஸு, நம்ம ராம கோய்தா ராமன் கேஸு.
அண்ணே அண்ணே அண்ணே, இல்லைண்ணே, அவர் இல்லாம நான் உயிரோடவே வாழ மாட்டேன்.
அதனால நீ அவனை பார்க்காத, வேண்டாம் வேண்டாம்டா.
எங்கனே என் வெள்ளச்சாமி, என் தெய்வம் எங்கனே, என் சாமி எங்கனே? ஐயோ என் தெய்வத்தை காணும் அண்ணே.
ஒரு அண்ணன் இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி நீ அவன் அவன் கூட தான் வாழ்வேங்கிறியே, பேசி ஏன்டா முடிக்க முடியும்?
ஆமாண்ணா, அவர் இல்லாத வாழவே மாட்டேனே. ஐயோ ஆமாண்ணே, ஆமாண்ணா.
அவன் கூட தான் நீ வாழ்வ, அவன் தான் வேணும். அவனை வெட்டி கொன்னாச்சு அண்ணன் தம்பி.
ஐயோ வெள்ளச்சாமி விட்டு கொண்டுட்டீங்களா? ஐயோ சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் பிரியக்கூடாது என்று சொன்னீர்களே சுவாமி, இப்பொழுது என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே அண்ணா.
ஆமா,
அவரை வெட்டி கொண்டதுக்கு பதிலா என்ன வெட்டி கொண்டிருக்கலாமேண்ணா. ஐயோ ஐயோ
ஏன் உன்னை வெட்டாம விட்டேன்? ஒரே ஒரு தங்கச்சி பாசமா வளர்த்த ஒரே காரணத்துக்கான உன்னை வெட்டாம விட்டேன்.
அண்ணா, அப்படி சொல்லாதீங்க.
இங்க பாரு தங்கச்சி, அவனை வெட்டிங்க கொன்னு சந்தன கட்டையில் அடுக்கி வச்சிருக்கேன்.
ஐயோ அண்ணா, ஐயோ
கொல்லி வச்சுட்டு அரை மணி சேரு.
ஐயோ
அண்ணன் தம்பி ஏழு உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கான்.
ஐயோ, என் கையால கொல்லி வைக்கணுமா? ஐயோ சுவாமி, என்னை விட்டு ஒரு கணமும் பிரிந்து விடாதே என்று சொன்னீர்களே சுவாமி, இப்பொழுது என்னை மட்டும் தனியே தவிக்க விட்டு சென்று விட்டீர்களே சுவாமி. நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி? நான் எப்படி தனித்திருப்பேன்? எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி கண்ணில் நின்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, வாழ்ந்தாலும் முன்னோடுதான் செத்தாலும் முன்னோடுதான் என்று சொன்னீர்களே சுவாமி, நான் எப்படி தனித்திருப்பேன் சுவாமி? தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி கண்ணில் நீரோட விட்டானடி கண்ணில் நீரோட விட்டானடி. சுவாமி, எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னானடி என்னை விளையாடச் சொன்னானடி அவனே விளையாடி விட்டானடி. எட்டடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி கண்ணில் வேறுபட்டு நின்றானடி. சுவாமி, வாழ்ந்தாலும் உன்னோடுதான் செத்தாலும் உன்னோடுதான் என்று செய்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இப்பொழுது தங்களுடனே நானும் உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி, தங்களுடனே நானும் உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி.
பட்ட
ஹலோ, டேய், நான் சொன்னது போலவே இந்த வெள்ளைசாமி வெள்ளைமலம் இறந்து விட்டார்கள். எப்படி குறிக்கப்பட்ட 3.75 நாளுக்கள் இறந்து விட்டார்கள். இவர்களை எப்படி விட்டு விட்டால் இந்த உலகத்திலே பேயாகவும் பிசாசாகவும் மலர்ந்து கொண்டிருப்பார்கள். பூசார் அழைத்து பிடிமுண்டு கொண்டு வந்து இவர்கள் தெய்வீக ஆவியாக எழுப்ப வேண்டும். மகனே பூசாரி, வெள்ளைசாமி இந்த உலகத்தில் எங்கே காற்றிலே கறந்திருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும். முதலில் வர வேண்டும் வெள்ளைசாமி.
மதுரை பாண்டி.
ஐயனே, வாழ வேண்டும் என்று வந்தமே, எங்களை வாழ விடாமல் பாதுகாத்துக் கொண்டு விட்டார்களே சாமி.
வெள்ளைசாமி,
உயிரை இழந்து ஒரு ஆபசமாக அலைகின்றோமே, எங்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடையாதா சுவாமி?
உனக்கு என்ன வர வேண்டும்?
இந்த கலிகத்திலே நாங்கள் நிறைவேறாத ஆசையோடு இருந்ததுனாலே இந்த கலிகத்தில் எங்களுக்கு இட வேண்டும் ஐயனே. அப்படி தாங்களே எங்களுக்கு இடம் கொடுத்தால் இந்த பூவுலக மக்களிடத்தில் எந்தெந்த குடியெல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இருக்கிறதோ அந்த குடியினத்திலே நாங்கள் ஐந்து கொண்டு அவர்கள் கேட்கக்கூடிய வரங்கள் அத்தனைகள் தாங்கள் கொடுப்போம். நாங்கள் கொடுப்பதாக இருந்தால் உலகெங்கிலும் நாடெங்கிலும் இந்த வெள்ளையமாள் வெள்ளச்சாமியுடைய பேர் புகழ் என்றென்று நிலைத்திருக்க வேண்டும்.
வெள்ளைசாமி, கேட்ட வரங்கள் அனைத்து கொடுக்கப்படும்.
அப்பேற்பட்ட மரம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் ஐயா சுவாமி.
ஆனால் ஒரு நிபந்தனை, பொழுது விடிய சென்றால் பொழுது மறைய எனது இடதுகால் பெருமளவு கட்டுப்பட வேண்டும். இதற்கு கட்டுப்பட்டு என் அறிவாலும் சத்தியம் செய்தால் கேட்ட வரத்தை கொடுக்கிறப்பா.
பொழுது வரிய சென்றால் பொழுது வரைய தங்களுடைய இடதுகால் பெருவரில் வந்து இருவர் கட்டுப்படுவோம். இது தாங்கள் வைத்திருக்க வீச்சர்வா மீது சத்தியம் சுவாமி.
வெள்ளைசாமி, என் அறிவால் மீது சத்தியம் செய்த காரணத்தினால் முதல் பூசை உனக்கும், உனக்கு பூசை முடிந்த பின் இந்த பாண்டியனுக்கும் பூசை நடைபெறும்.
ஐயனே,
அது மட்டுமல்ல, இந்த பாண்டியனின் பேர்நாமம் இருக்கும் வரை இந்த வெள்ளைசாமி வெள்ளையம்மாளின் பேர்நாமம் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
ஆகட்டும் ஐயனே, ஆகட்டும்
சென்று வாருங்கள், வெற்றி உண்டாகட்டும்.
Hello hello
ஆகட்டும் சுவாமி.
தெய்வங்கள் வாகனம் கிடைச்சு நில்லுங்க.
இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும், சுற்று வட்டார பொதுமக்களுக்கும், ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கும், ஊர் நாட்டாண்மை அவர்களுக்கும், கோவில் பூசாரி அவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் விடியும் வரை உறுதுணையாக இருந்து
Hello hello Muthumari.
விடியும் வரை உறுதுணையாக இருந்து தெல்லதொரு ஒளி அன் ஒளி அமைத்துக் கொடுத்த அன்புள்ளும் முத்துமாரி ஆடியோஸ் அதன் உரிமையாளருக்கும், அதனை விடியும் வரை பணிபுரிந்த அன்பு உள்ளங்களுக்கும், எங்களை எல்லாம் இணையதளம் மூலமாக இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளம் VSK YouTube channel அன்புண்ணா சுந்தரன் அவர்களுக்கும், Tirupati அவர்களுக்கும், tamil like SKS அன்பு சகோதரர் அனைவருக்கும் எங்களது அன்பு அண்ணா தண்டபாணி அவரது கலை குடும்பத்தின் சார்பாகவும், VP வேங்கை கருப்பையா அவரது நாடக கலைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை கொண்டு எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பளித்த அன்பு உள்ளம் என்ன சாமி, என்ன முடிமலையாண்டியானே?
Hello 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 hello
முடிமலையாண்டியா? முடிமலையாண்டி இளைஞர் குழு அனைவருக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வாய்ப்பளித்தால் ஒரு நன்னாளில் உங்களிடம் சந்திப்போம் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம்.
hello hello.
நன்றி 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 கலந்த வணக்கம்.
நஞ்சை கலடிகளின் நாயகமே நீ வாழ்க.
காவேரி நாயகனே நீ வாழ்க.
தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க. வெஞ்சமரில் வெற்றி கொண்டு அஞ்சி நிற்கும் மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோவில் தந்த வீர ராஜராஜ சோழனே
நீ வாழ்க.
தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தனினோடதிரி நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே. மூன்று நிலங்களுக்கும் முடி சூட்டினான் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று நிலங்களுக்கும் முடி சூட்டினான் சேரன், புவனம் முழுதுமாக முடி சூட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களுக்குள் புகழ் நாட்டினான்.
சோழர் பரம்பரைக்கே வழி காட்டினான். சோழன் வழி காட்டினான். தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே. ஆய பலைகள் நிலை நாட்டினான். ஆய கலைகள் பல நிலை நாட்டினான். தமிழ் ஆளும் அறிஞர்களுக்கு சபை கூட்டினான். ஆய கலைகள் பல உருவாக்கினான். சேரன் தமிழால் கலைகள் என்றும் புகழ் கூட்டினான். சேரும் புகழுக்கு புகழ் நாட்டினான்.
புகழ்களுக்கு புகழ் சாட்டினான்.
சேரும் புகழ் என்றும் துணை நாட்டினான் சோழன். தொட்ட கலையெல்லாம் உருவாக்கினான் சோழன் உருவாக்கினான். தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், நான தங்கமே ஒட்ட மழை பெய்ய வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். ஊரார்கள் வாழ வேணும், நான தங்கமே ஒற்றுமையாய் வாழ வேணும். ஞானம் தங்கமே,
ஞான தங்கமே.
தவத்திரு ஸ்ரீ லட்டினி சங்கரதாஸ் சாமி நம்ம வாழ்க, நாடகக்கலை வாழ்க, நடிகர்களை உயர்க. குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம். ஊர் மக்கள் பல்லாண்டுகாலம் வாழ்க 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 வளமுடன்.
ஆமா.
ஜெய் ஸ்ரீராம்.